எனக்கு ஒரு சந்தேகம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் வந்து முதல்ல திமுகவில் இருந்தார். ஏதோ பிரச்சனையில் வெளியில் வந்து அண்ணா திமுகன்னு ஆரம்பித்தார். ஆரம்பித்து அந்த முதல் தேர்தல்லையே ஜெயிச்சு முதலமைச்சராக பதவியில் அமர்ந்தார். அவர் ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்கும்போதே சிவாஜி கணேசன் கட்சி ஆரம்பித்தார். கட்சி ஆரம்பித்து அது ஒன்றும் சரியாக வேலைக்கு ஆகலை. எம்ஜிஆர் அவர்களை ஃபாலோ பண்ணி ஜெயலலிதா அம்மையார் வந்தாங்க. அவங்க எம்ஜிஆருக்கு அப்புறம் அவங்க அப்படியே முதலமைச்சராக அப்படியே ஆட்சியெல்லாம் ஆள ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டி ராஜேந்தர் அவர் ஒரு கட்சி ஆரம்பித்தார். பாக்யராஜ் ஒரு கட்சி ஆரம்பித்தார். எதுவும் வேலைக்கு ஆகலை. பாக்யராஜ் வந்து கட்சியை கலைச்சிக்கிறேன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்து கட்சியை கலைச்சிட்டார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விஜயகாந்த் நல்லா வந்தார். கட்சி ஆரம்பித்தார். அவர் நின்ன தொகுதியில் எம்எல்ஏவாக வந்தார், நல்லா வந்தார். எதிர்கட்சி தலைவராக கூட உட்கார்ந்தார். அப்புறம் என்ன ப்ராப்ளமோ தெரியல, அப்படியே சரிஞ்சிட்டார். இப்போ அமரர் ஆகிட்டார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரத்குமார் கட்சி ஆரம்பித்தார். கார்த்திக்கு கட்சி ஆரம்பித்தார். இப்போ கடைசியில் மக்கள் நாயகன் கமலஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பித்தார். எதுவுமே வேலையாகலை. கமலஹாசன் அவர்கள் திமுகவில் தன்னை இணைச்சிக்கிட்டார். இப்போ இப்படி போய்கிட்டு இருக்கும்போது நடிகர் விஜய் தைரியமாக கட்சியை ஆரம்பிச்சிட்டார், தமிழக முன்னேற்ற கழகம் அப்படின்ட்டு. இப்போ இதை வர்ற வாரத்தில் ஏதோ கொடியை அறிமுகப்படுத்த போகிறாராம். கொடி என்ன கலர் என்ன ஏதுன்னு தெரியல. எல்லாருக்கும் ஒரு ஆவல் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கைகள் இருக்கும். ஒவ்வொரு கொள்கைகள் அதை வந்து அந்த கலருக்குள்ளாக வச்சுருப்பாங்க அந்த கொள்கைகள்ன்ட்டு. இப்போ நம்ம தேசிய கொடி எடுத்தாலே காவி கலருக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, வெள்ளைக்கு ஒன்று இருக்குது, பச்சைக்கு ஒரு பசுமை அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்குது, நடுவில் உள்ள அசோக சக்கரத்துக்கு இருக்குது. அந்த மாதிரி டிஎம்கேனா கருப்பு சிவப்பு, அந்த ஒவ்வொரு கலருக்கு உள்ள ஒவ்வொரு அர்த்தங்கள் வச்சு ஒவ்வொரு கொள்கைகளை இது பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இவர் என்ன இதை வச்சு கட்சி கொடியை வச்சு பண்ண போகிறாருன்றது தெரியல, பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்து என்ன அறிவிக்க போகிறாரு? சின்னம். சின்னம் வந்து அவர் எனக்கு இந்த சின்னம் தான் வேணும்னெல்லாம் தேர்தல் கமிஷன்கிட்ட கேட்க முடியாது. ஏன்னா சட்டத்தில் இடமே இல்லை. தேர்தல் கமிஷனில் ஒரு 10-15 சின்னத்தை கொடுப்பாங்க. இதில் ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணுன்னுவாங்க, செலக்ட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். இப்போ இவ்வளோ எல்லாம் தைரியமாக பண்ணுறாரு.
அவர் வந்து பழைய ஆட்கள் சப்போர்ட் எதிர்பார்க்கல எனக்கு தெரிஞ்சு. என்னென்னா, இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ், அவருடைய ரசிகர்கள் யங்ஸ்டர்ஸ், அவங்கள நம்பி தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாருன்றது எனக்கு நல்லா தெரியுது. அதனுடைய கொள்கைகள் என்ன ஏதுன்றது போக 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 நமக்கு தெரிய வரும்னு நினைக்கிறேன். அப்படியே இவ்வளோ பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்கிற இடத்துல தைரியமாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பித்து எப்படி நல்லா வந்தாருன்னா சரிதான். எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இப்போ கட்சி ஆரம்பித்து அவர் ஜெயிச்சிட்டாருன்னா ஓகே, சப்போஸ் இல்லைன்னா அவருக்கு இப்போ மார்க்கெட்டு சரியான மார்க்கெட் இருக்குது, அந்த மார்க்கெட்டையும் இழந்துருவாரோ அப்படின்ற சந்தேகம்தான் எனக்கு. இதை பற்றி யாருக்காவது ஏதாவது கருத்துக்கள் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.